நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சேல் போஸ்ட்டில் ஒரு அருமையான ஜெர்சி மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோ பதிவு கொள்ளலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆறே பல் தான் போட்டிருக்குதுங்க. ஒரே ஈத்தாக வந்து கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து கன்று போட்டு ஏழு மாதங்கள் ஆகுதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஆறு லிட்டர் வரைக்கும் கறந்துட்டு இருக்குதுங்க. கைக்கறவை மாடாக தான் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டில் சுழித்தவரோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. இளம் மாடு தாங்க. வாங்கிட்டாலும் அது இப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடு தாங்க. குறைந்த விலையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூருங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.